ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, வாழைப்பூ கூட்டும் வாழைப்பூ வடையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வாழைப்பூ வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ பாருங்கள், நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து வாழைப்பூ கட் பண்ண உடனே வந்து செஞ்சுருவேன். இந்த டைம் வந்து நான் அதை ரெசிப்பியாக போட்டிருக்கேன். எப்படி செய்யறதுன்னு நீங்கள் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலாக இருக்கிறதால கொஞ்சம் வெளியிலேயே வச்சுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலான்னு நான் இங்கே வச்சுட்டேன். ஸோ என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் அவர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்த உடனே கார்டனை க்ளீன் பண்ணுற வேலை தான். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற இலையெல்லாம் நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். ஏன்னா வந்து மரத்துக்கு பார்த்திங்கன்னா வெயில் முக்கியமாக தேவை. ஸோ பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இங்கே வந்து நிறைய மரங்க இருக்கிறதால வாழை மரத்துக்கு வெயில் வந்து கம்மியாக தான் வருது. அதுக்காக தான் எப்பயுமே இந்த மாதிரி அவர் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். முடிச்சி மாதிரி ஒரு நரம்பும் பேப்பர் மாதிரி ஒரு இதழும் இருக்கும். அது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துடணும். அவ்வளோதாங்க. க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வேலை ஆகணும்னா ஒரு நாள் முன்னாடியே நம்ம க்ளீன் பண்ணி வைக்கிறது கூட நமக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து பருப்பு ஊற வைக்க போகிறேன். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்க வடைக்காக. ஸோ இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த பருப்பு தான். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பருப்பு ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த டைம் நாங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம் கொஞ்சம் பருப்பு. அந்த பருப்பில் தான் நான் இப்போ வடை செய்ய போகிறேன். பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி செய்யுதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நான் இப்போ மிக்சியில் என்னென்ன நான் சேர்க்குறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கிராம்பு ஒரு 4 கிராம்பு சேர்த்துனா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கணும். நம்ம ரொம்ப நைஸாக அரைச்சா வந்து வடை பார்த்திங்கன்னா சரியாக வராது. கொஞ்சம் பருப்பு இருக்கிற மாதிரி அரைச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது சேர்த்துக்கிறேன். அடுத்து நான் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி. ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போதே உப்பு நம்ம சேர்த்துட்டோம். அதனால் உப்பு பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சிடணும் வாழைப்பூ. அப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும் நமக்கு. ஸோ அதை பாருங்கள், நான் வாழைப்பூ போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு சைடு பார்த்திங்கன்னா எண்ணெயும் நல்லா காஞ்சிட்ருக்கு.
இப்போ பாருங்கள், நல்லா உருண்டையாக பிடிச்சி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 4-5 எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வந்து தட்டி போட கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். எப்பயுமே நான் இந்த மாதிரி தான் செய்வேன். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் டக்கு டக்குன்னு போடுறதுக்கு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து குழந்தைங்க வாழைப்பூ வந்து நம்ம செப்பரேட்டாக பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றது ரொம்பவே கஷ்டம். இந்த மாதிரி வடையில் நம்ம ஆட் பண்ணி கொடுத்தா அவங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க ஒரு சில பேர். ஸோ பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு நம்ம கொடுத்த மாதிரியும் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வாழைப்பூ கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பச்சை பயிர் பருப்பு இருக்குல்ல, அதை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு குக்கரில் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்லா கழுவி வச்சுருக்க பச்சை பயிரை பார்த்திங்கன்னா அதில் போடணும். இந்த பருப்பு போடணுன்னு அவசியம் இல்லை, நீங்கள் கடலப்பருப்பு கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பச்சை பயிர் இருக்கிறதால நான் வந்து பச்சை பயிறு பருப்பு யூஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ போடுறேன். ஸோ வாழைப்பூ பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் போடணும், அப்போ தான் நல்லா வேகும். ஸோ பாருங்கள், இது எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேயே நான் வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறேன். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் போட்டாச்சு. இதில் பார்த்திங்கன்னா இப்போ மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சாத்தூள் சேர்த்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டிலையே அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சாம்பார் பொடி அது வந்து நான் போடுறேன். ஸோ நீங்கள் போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நாங்கள் ஊர்லேயே வந்து சாம்பார் பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம், அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 4-5 விசில் விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று போட மறந்துட்டேன், தேவையான அளவு உப்பு போடணும். வாழைப்பூ மட்டும் நம்ம பறித்த உடனே செய்யணுங்க, அப்போ தான் அது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அதோடய ஸ்ட்ரென்த்தும் பார்த்திங்கன்னா நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ பாருங்கள், நான் 4-5 விசில் வச்சு நான் இறக்கிட்டேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் நல்லா வெந்துருச்சுங்க. ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு எப்பயும் போல் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் வால்வாலாக நம்ம கட் பண்ணி போட்டுட்டு தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வச்சுருக்க வாழைப்பூ கூட்டை அதில் ஊற்ற போகிறோம். ஸோ ஊற்றிட்ட பின்னாடி பாருங்கள், நான் நல்லா கிண்டுறேன். இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் மோஸ்ட்லி இந்த மாதிரி செஞ்சால் பார்த்திங்கன்னா மதியான டைமில் சாப்பாடு கூட அப்பளமும் பொரித்து இந்த கூட்டம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நைட்டில் சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டுத்துக்குமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நான் கொத்தமல்லி தழை போட்டு அவ்வளோதாங்க.
கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் லைஃப் ஸ்டைல் இன் ஹைதராபாத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.